அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் முதல் பத்தில் பரக்கத்திற்காக வேண்டி ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவா பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை ரமலான் மாதத்தில் இந்த முதல் பத்து நாட்களும் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்திற்காக வேண்டி இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் தவறாமல் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானா தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் மென்மேலும் பரக்கத் பெருக உதவி செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹம ராஹிமீன். இன்னொரு தடவை சொல்கிறேன், அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹம ராஹிமீன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஒரு முறை சொல்லுங்கள், அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹம ராஹிமீன். இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹ்வே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பான துவாவை ரமலான் மாதத்தில் முதல் பத்து நாட்களும் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹான தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மென்மேலும் பெருக செய்வான். இந்த ஒரு துவாவை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓதிவாங்க. ரமலான் முதல் பத்து நாட்களும் இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து இந்த ஒரு துவாவை ஓதுறதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.